வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. உன்னை மாற்றும் புதிதாக்கும் உயர் நோக்கம் கொண்டது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது.
நேயர்களே, தேவன் யாரை ஆசீர்வதிக்கிறார், அவருடைய ஆசீர்வாதம் செயல்படும் விதம் என்ன என்பவைகளை இன்றைய நிகழ்ச்சியில் கற்றுக்கொள்வோமா?
கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, வேத பாடசாலை நிகழ்ச்சியில் இப்போது நாம் சங்கீத புத்தகத்தை கற்று வருகிறோம். கடந்த நிகழ்ச்சிகளில் பாக்கியவான் என்ற கருத்தின் அடிப்படையில் முதலாம் மற்றும் இருபத்து மூன்றாம் சங்கீதங்களை கற்றுக்கொண்டோம். நாம் ஒவ்வொருவரும் பாக்கியவானாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். பாக்கியவான் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் இந்த சங்கீதங்களில் வலியுறுத்தப்படுகின்றன. இன்றைய நிகழ்ச்சியிலும் இதே வரிசையில் உள்ள சங்கீதம் நூற்று இருபத்தி எட்டை கற்றுக்கொள்வோம். இந்த சங்கீதத்தை வாசிக்கும் ஒவ்வொருவரும் இதனை விரும்பி படிப்பார்கள். அநேகர் இந்த சங்கீதம் தங்களுக்கு பிடித்தமான சங்கீதம் என்று கூறுகின்றனர். அவர்களுக்கு பிடித்த வாக்கியம் ஒவ்வொருவனும் பாக்கியவான் என்பதாகும். ஆங்கில வேதாகமத்தை நாம் வாசித்தால் பிளஸட் is every one என்று கொடுக்கப்பட்டுள்ளது. இதனை பிடித்துக்கொண்டு ஒவ்வொருவனும் பாக்கியவான் என்ற கேள்வியை எழுப்புகின்றனர். பாக்கியவான் சங்கீதங்களை கற்றுக்கொள்ளும் போது அநேகர் கேட்கும் மற்றொரு கேள்வியும் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். வேதாகமத்தை வாசிக்காதவர்களுக்கு வேதத்திலிருந்து கேள்விகள் எழ வாய்ப்பில்லை. ஆனால் வேதாகமத்தை வாசிக்கும் ஒவ்வொருவருக்கும் நிச்சயமாக சில கேள்விகள் எழும். நீதிமான்களை அவர் நீதிமான்களாய் இருப்பதினால் தேவன் எப்போதும் ஆசீர்வதிப்பதில்லை என்று யோபுவின் புத்தகத்தில் கற்றுக்கொண்டோம். ஒருவன் பாவியாய் இருப்பதினாலேயே அவன் துன்பப்படுகிறான், அவன் நெருக்கப்படுகிறான் என்றும் கூற முடியாது. ஆனால் யோபுவின் நண்பர்கள் நீதிமான் துன்பப்படுவதில்லை, பாவிகளை துன்பப்படுகிறார்கள் என்று கூறினார்கள். இது தவறு என்று தேவன் தீர்ப்பளித்தார். பொதுவாக தேவனுடைய பிள்ளைகள் ஏன் துன்பங்களையும் இன்னல்களையும் சந்திக்கிறார்கள் என்ற கேள்வி அனைவரது உள்ளத்திலும் ஏற்படுகிறது.
நாம் யோபுவின் புத்தகத்தை படிக்கும்போது தேவனுடைய பிள்ளைகள் துன்பப்படுவதற்கான காரணங்களை விரிவாக ஆராய்ந்தோம். அதன்படி பார்க்கும்போது இன்றைய உலகில் பேசப்படும் ஆசீர்வாத இறையியல் வேதத்தின் அடிப்படையில் தவறு என்று உணர்கிறோம். இருந்த போதிலும் யோபுவின் புத்தகத்தை தொடர்ந்து வருகிற முதலாம் சங்கீதம் கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிக்கிற, நேசிக்கிற, தியானிக்கிற, கீழ்ப்படுகிற மனிதன் பாக்கியவான் என்று கூறுகிறது. இந்த பாக்கியவானுக்கு அருளப்படும் ஆசீர்வாதங்கள் நிலையான வாழ்வு, செழிப்பான வாழ்வு, நீடித்த ஆயுள் மற்றும் கர்த்தரின் பாதுகாப்பு என்று படித்தோம். இவைகளை நாம் படிக்கும்போது சங்கீதங்களில் காணப்படும் பாக்கியவான் கருத்து யோபு புத்தகத்தில் உள்ள செய்தியோடு மாறுபடுவது போல் தோன்றுகிறது. ஆகவே இந்த கேள்விக்கான விடையை சற்று ஆராய்வோம். வேதாகமம் எழுதப்பட்டதிலும் வேதாகமத்தில் உள்ள புத்தகங்களை வரிசைப்படுத்துவதிலும் தேவனுடைய பங்களிப்பு உள்ளது. இதனை நாம் அனைவரும் விசுவாசிக்கிறோம். நாம் வேதாகமத்தின் முன்னுரையை படிக்கும்போது வேதாகமத்தின் புத்தகங்களை வரிசைப்படுத்தியது மனிதர்களே. ஆனால் தேவ ஆவியானவர் இந்த மனிதர்களை ஏவி எவ்வாறு வரிசைப்படுத்த வேண்டும் என்று போதித்தார் என்று படித்தோம். ஆகவே சங்கீதங்களின் புத்தகம் யோபு புத்தகத்திற்கு அடுத்தபடியாக கொடுக்கப்பட்டுள்ளது. தற்செயலாய் நிகழ்ந்த சம்பவம் அல்ல. சங்கீதம் ஒன்று, பாக்கியவான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், ஏனென்றால் அவன் கர்த்தருடைய மனிதன் என்று கூறுகிறது. யோபுவின் புத்தகத்தில் எப்போதும் இவ்வாறு நடைபெறுவதில்லை என்று கூறப்பட்டுள்ளது. வேதாகமத்தின் பொதுவான கருத்து என்னவென்றால், மனிதன் விதைத்ததையே அறுப்பான். ஆனால் இது எப்போதும் நடைபெறுவதில்லை. இதைத்தான் யோபுவின் புத்தகம் நமக்கு கூறுகிறது. கர்த்தர் சில வேளைகளில் நீதிமானை பரீட்சித்து பார்க்கிறார் என்று யோபு புத்தகம் கூறுகிறது. பரீட்சையானது அவனது நீதிமானின் தன்மையை நிலைநிறுத்தவும் ஆவிக்குரிய ஜீவியத்தில் மேலும் வளரவும் உதவுகிறது. சங்கீத புத்தகத்தின் பொதுவான கருத்து கர்த்தர் பாக்கியவானை அவனது தன்மைக்கேற்ப ஆசீர்வதிக்கிறார் என்பதாகும். இப்போது நாம் சங்கீதம் நூற்று இருபத்தி எட்டுக்கு நேராக நமது கவனத்தை திருப்புவோம். மீண்டுமாக இந்த சங்கீதத்திலும் நாம் பாக்கியவானின் ஆசீர்வாதத்தை குறித்து படிக்கிறோம். இந்த சங்கீதம் ஒவ்வொருவனும் பாக்கியவான் என்று ஆரம்பமாகிறது. அநேகர் இந்த ஒவ்வொருவனும் என்ற வார்த்தைக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கின்றனர். அதாவது உலகில் உள்ள அனைவரும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே என்று கூறுகின்றனர். இதனை ஒரு கோட்பாடு என்று கூறலாம். இந்த கோட்பாட்டை பின்பற்றுபவர்கள் கடவுள் அன்பாயிருக்கிறார், கடவுள் அனைவரையும் நேசிக்கிறார், ஆகவே கடவுளின் ஆசீர்வாதம் அனைவருக்கும் பொதுவானது என்று கூறுகின்றனர். மேலும் கடவுள் அன்பாயிருக்கிறார், அதனால் நரகம் என்ற ஒரு இடமும் இல்லை என்று நம்புகின்றனர். இந்த கோட்பாட்டை பின்பற்றுபவர்கள் இந்த வசனத்தின் மூலம் கடவுளின் ஆசீர்வாதம் அனைவருக்கும் உண்டு, அனைவரும் பாக்கியவான் என்று நம்புகின்றனர். நாம் வேதாகமத்தை படிக்கும்போது கர்த்தருடைய குணாதிசயம் ஒரு வானவில்லில் காணப்படும் நிறங்களைப் போன்றது என்று உணரலாம்.
கர்த்தர் அன்பாயிருக்கிறார். ஆனால் அன்பே கர்த்தர் என்று கூற முடியாது. பாக்கியவானின் ஆசீர்வாதமும் நிபந்தனைக்கு உட்பட்டது. நிபந்தனை இல்லாமல் ஆசீர்வாதம் இல்லை. இதைத்தான் சங்கீதம் நூற்று இருபத்தி எட்டு, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான், உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்று கூறுகிறது. இங்கே நாம் கவனிக்க வேண்டியது, அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். எல்லாரும் பாக்கியவான்கள் அல்ல. பாக்கியவானின் திட நம்பிக்கைக்கும் தெரிந்தெடுப்பிற்கும் கொடுக்கப்படும் பிரதிபலனே ஆசீர்வாதமாகும். கர்த்தருக்கு பயந்து நடக்கிற என்பதன் பொருள் கர்த்தரை விசுவாசிக்கிற மனிதன் என்பதாகும். விசுவாசிக்கிறவன் கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறான். துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமல் கர்த்தருடைய ஆலோசனையில் நடக்கிறான். கர்த்தருடைய ஆலோசனை என்பது கர்த்தருடைய வார்த்தையை குறிக்கிறது. ஆகவே தான் பாக்கியவான் ஆசீர்வதிக்கப்படுகிறான். இதே கருத்தை பவுல் கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் ஏழாம் எட்டாம் வசனங்களில் வலியுறுத்துகிறார். மோசம் போகாதிருங்கள், தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். தன் மாம்சத்திற்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தினால் அழிவை அறுப்பான். ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான். பவுல் இதை விசுவாசிகளுக்குத்தான் எழுதுகிறார். சகோதரரே, ஒருவன் யாதொரு குற்றத்தில் அகப்பட்டால் ஆவிக்குரியவர்களாகிய நீங்கள் சாந்தமுள்ள ஆவியோடே அப்படிப்பட்டவனை சீர்பொருந்த பண்ணுங்கள். நீயும் சோதிக்கப்படாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான் என்று கூறுகிறார். இதைத்தான் சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டு கூறுகிறது. அவனவன் செய்கைக்கு ஏற்ற பலனை அறுப்பான். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் ஆசீர்வதிக்கப்படுவான். இந்த சங்கீதத்தை நாம் ஆழ்ந்து வாசிக்கும்போது மற்றொரு காரியத்தையும் கவனிக்க வேண்டும். பாக்கியவானின் ஆசீர்வாதம் எவ்வாறு கர்த்தருடைய திட்டமாகிய உலக நன்மைக்கு வித்திடுகிறது என்று கூறப்பட்டுள்ளது. பொதுவாக மக்கள் தாங்கள் ஆவிக்குரியவர்கள் என்று எண்ணுகின்றனர். ஆகவே அவர்கள் நான் கர்த்தரையும் என் திட்டத்தில் இணைக்க திட்டமிட்டுள்ளேன், அவர் நான் செய்யும் தொழிலில் பங்காளியாயிருப்பார் என்று கூறுவதை கேட்டிருப்போம். வேதாகமம் இதற்கு எதிரான கொள்கையை வலியுறுத்துகிறது. கர்த்தர் நம்மை தம்முடைய திட்டத்தில் இணைத்துக் கொள்ள விரும்புகிறார். நாம் தேவன் மீது அன்பு கூறும்போது அவர் நன்மைக்கேதுவாக எல்லாவற்றையும் மாற்றி அமைக்கிறார். தம்முடைய திட்டத்தை செய்ய நம்மை அழைக்கிறார். நாம் யோபுவின் புத்தகத்தில் படித்தது போல், கர்த்தாவே, நான் பாக்கியவானாயிருப்பதினால் நீர் எனக்கு என்ன செய்வீர் என்று கேளாமல், கர்த்தாவே, நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்க வேண்டும். நாம் கர்த்தருக்கு பயந்து நமது வழியை அவருக்கு ஒப்புக் கொடுக்கும்போது அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். இப்போது கர்த்தர் நம்மை எவ்வாறு ஆசீர்வதிக்கிறார் என்று சிந்திப்போம்.
முதலாவது, கர்த்தர் தமக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிற மனிதனை கண்டுபிடிக்கிறார். பின் அவனை ஆசீர்வதிக்கிறார். தொடர்ந்து அவன் மனைவியை ஆசீர்வதிக்கிறார். கர்த்தரின் ஆசீர்வாதம் ஒரு மனிதன் வழியாய் அவனது மனைவிக்கு கடந்து செல்கிறது. அதனால் அவன் மனைவி வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை கொடியாக மாறுகிறாள். கர்த்தரின் ஆசீர்வாதம் இவர்கள் இருவர் வழியாய் பிள்ளைகளுக்கும் கடந்து செல்கிறது. பிள்ளைகள் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மரக் கன்றுகளாய் மாறுகின்றனர். ஒலிவ மரமும் கனி கொடுக்கும் வாழ்வை குறிக்கிறது. பின்னர் அந்த ஆசீர்வாதம் குடும்ப வட்டத்தை தொடர்ந்து சீயோனுக்கு செல்கிறது. சீயோன் என்பது பழைய ஏற்பாட்டு சமுதாயத்தை குறிக்கிறது. இந்த ஆன்மீக சமுதாயத்தின் வழியாக எருசலேம் நகரத்தையும் இஸ்ரவேல் தேசத்தையும் கடைசியாக உலகத்தையும் ஆசீர்வாதம் சென்றடைகிறது. கர்த்தர் ஒரு குடும்பத்தையும் ஒரு குடும்பம் மூலமாய் முழு நாட்டையும் ஆசீர்வதிப்பதைத்தான் இந்த சங்கீதம் கூறுகிறது. கர்த்தரின் திட்டத்தில் ஒரு திருச்சபை அல்ல, குடும்பம்தான் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த சங்கீதத்தின் செய்தியை தெளிவாக புரிந்து கொள்ள ஒரு கேள்வியை எழுப்புவது அவசியமாகிறது. ஒரு தேசம் தவறான பாதையில் சென்று கொண்டிருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அந்த குழப்பத்திற்கான காரணத்தை நாம் எவ்வாறு கண்டுபிடிப்பது? தேசத்திலோ இல்லையெனில் நகரத்திலோ குழப்பம் ஏற்படும் போது குடும்பத்தை உற்றுப்பார் என்று சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டு கூறுகிறது. குடும்பத்தை உற்று பார்க்கும்போது குடும்ப தலைவனை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அந்த ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்ப தலைவன் மூலமாகவே நகரமோ இல்லையெனில் தேசமோ சந்திக்கப்படுகிறது. அந்த குடும்ப தலைவன் தேவனுடைய வார்த்தைகளை விசுவாசித்து அவருடைய வழிகளில் நடக்கும்போது ஆசீர்வதிக்கப்படுகிறான். பின்னர் அந்த ஆசீர்வாதம் அவன் மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் நகரத்திற்கும் தேசத்திற்கும் கடந்து செல்கிறது. ஆகவே ஒரு தேசத்தின் நன்மை ஒரு மனிதனில் துவங்குகிறது. இந்த சங்கீதம் எவ்வாறு ஒரு பாக்கியவான் மூலமாக தேவன் தேசத்தை சந்திக்கிறார் என்பதை எடுத்துக் கூறுகிறது. தேவனுடைய அடிப்படை அலகு குடும்பம், குடும்பத் தலைவன். ஆகவே தான் இயேசு பேதுருவை அழைக்கும்போது உன்னை மனிதர்களை பிடிக்கிறவன் ஆக்குவேன் என்று கூறுகிறார். ஒரு போதகர் வெகு நாட்களாக ஊழியம் செய்த அனுபவத்திலிருந்து கூறும்போது, முதலாவது குடும்பத் தலைவனை ஆதாயம் செய்ய வேண்டும் என்று கூறுகிறார். பெண்களையும் சிறுவர்களையும் கூட்டி ஊழியம் செய்யும்போது முழு குடும்பத்தையும் ஆதாயம் செய்ய முடியாது. நாம் எத்தனை வருடங்கள் செலவழித்தாலும் வீண். அந்த குறிப்பிட்ட பெண்களும் சிறுவர்களுமே தேவனை ஆராதிப்பார்கள். ஆனால் இரண்டு மூன்று வருடங்கள் சிரமம் எடுத்து குடும்ப தலைவர்களை ஆதாயம் செய்யும் போது அவன் மூலமாக, அவன் அனுபவிக்கும் ஆசீர்வாதங்கள் மூலமாக முழு குடும்பமும் கர்த்தருக்குள்ளாக வழிநடத்தப்படுவார்கள் என்று கூறுகிறார்.
அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து மனிதர்களை பிடிக்கிறவர்களாக்குவேன் என்று கூறினார். நாம் மனிதனை பிடிக்கும்போது முழு குடும்பமும் தேவனை விசுவாசிக்கிறது. சங்கீதம் நூற்று இருபத்தி எட்டு இயேசுவின் வழியை கையாளுகிறது. இந்த முறை மனிதனில் ஆரம்பிக்கிறது. ஒரு மனிதன் கர்த்தரை விசுவாசித்து அவர் வழிகளில் நடக்கும்போது கர்த்தர் அவனை ஆசீர்வதிக்கிறார். அந்த ஆசீர்வாதம் அவன் மனைவியையும் பிள்ளைகளையும் கடந்து அந்த குடும்பமே தேசத்தின் ஆசீர்வாதத்திற்கு திறவுகோலாய் செயல்படுகிறது. நாம் ஒவ்வொருவரும் பாக்கியவானாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். பாக்கியவான் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் இந்த சங்கீதங்களில் வலியுறுத்தப்படுகின்றன. இதே வரிசையில் உள்ள சங்கீதம் நூற்று இருபத்தி எட்டை கற்றுக்கொள்வோம். இந்த சங்கீதத்தை வாசிக்கும் ஒவ்வொருவரும் இதனை விரும்பி படிப்பார்கள். அநேகர் இந்த சங்கீதம் தங்களுக்கு பிடித்தமான சங்கீதம் என்று கூறுகின்றனர். அவர்களுக்கு பிடித்த வாக்கியம் ஒவ்வொருவனும் பாக்கியவான் என்பதாகும். ஆங்கில வேதாகமத்தை நாம் வாசித்தால் பிளஸட் is every one என்று கொடுக்கப்பட்டுள்ளது. இதனை பிடித்துக்கொண்டு ஒவ்வொருவனும் பாக்கியவான் என்ற கேள்வியை எழுப்புகின்றனர். பாக்கியவான் சங்கீதங்களை கற்றுக்கொள்ளும் போது அநேகர் கேட்கும் மற்றொரு கேள்வியும் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். வேதாகமத்தை வாசிக்காதவர்களுக்கு வேதத்திலிருந்து கேள்விகள் எழ வாய்ப்பில்லை. ஆனால் வேதாகமத்தை வாசிக்கும் ஒவ்வொருவருக்கும் நிச்சயமாக சில கேள்விகள் எழும். நீதிமான்களை அவர் நீதிமான்களாய் இருப்பதினால் தேவன் எப்போதும் ஆசீர்வதிப்பதில்லை என்று யோபுவின் புத்தகத்தில் கற்றுக்கொண்டோம். ஒருவன் பாவியாய் இருப்பதினாலேயே அவன் துன்பப்படுகிறான், அவன் நெருக்கப்படுகிறான் என்றும் கூற முடியாது. ஆனால் யோபுவின் நண்பர்கள் நீதிமான் துன்பப்படுவதில்லை, பாவிகளை துன்பப்படுகிறார்கள் என்று கூறினார்கள். இது தவறு என்று தேவன் தீர்ப்பளித்தார். பொதுவாக தேவனுடைய பிள்ளைகள் ஏன் துன்பங்களையும் இன்னல்களையும் சந்திக்கிறார்கள் என்ற கேள்வி அனைவரது உள்ளத்திலும் ஏற்படுகிறது. நாம் யோபுவின் புத்தகத்தை படிக்கும்போது தேவனுடைய பிள்ளைகள் துன்பப்படுவதற்கான காரணங்களை விரிவாக ஆராய்ந்தோம். அதன்படி பார்க்கும்போது இன்றைய உலகில் பேசப்படும் ஆசீர்வாத இறையியல் வேதத்தின் அடிப்படையில் தவறு என்று உணர்கிறோம். இருந்த போதிலும் யோபுவின் புத்தகத்தை தொடர்ந்து வருகிற முதலாம் சங்கீதம் கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிக்கிற, நேசிக்கிற, தியானிக்கிற, கீழ்ப்படுகிற மனிதன் பாக்கியவான் என்று கூறுகிறது. இந்த பாக்கியவானுக்கு அருளப்படும் ஆசீர்வாதங்கள் நிலையான வாழ்வு, செழிப்பான வாழ்வு, நீடித்த ஆயுள் மற்றும் கர்த்தரின் பாதுகாப்பு என்று படித்தோம். இவைகளை நாம் படிக்கும்போது சங்கீதங்களில் காணப்படும் பாக்கியவான் கருத்து யோபு புத்தகத்தில் உள்ள செய்தியோடு மாறுபடுவது போல் தோன்றுகிறது. ஆகவே இந்த கேள்விக்கான விடையை சற்று ஆராய்வோம்.
வேதாகமம் எழுதப்பட்டதிலும் வேதாகமத்தில் உள்ள புத்தகங்களை வரிசைப்படுத்துவதிலும் தேவனுடைய பங்களிப்பு உள்ளது. இதனை நாம் அனைவரும் விசுவாசிக்கிறோம். நாம் வேதாகமத்தின் முன்னுரையை படிக்கும்போது வேதாகமத்தின் புத்தகங்களை வரிசைப்படுத்தியது மனிதர்களே. ஆனால் தேவ ஆவியானவர் இந்த மனிதர்களை ஏவி எவ்வாறு வரிசைப்படுத்த வேண்டும் என்று போதித்தார் என்று படித்தோம். ஆகவே சங்கீதங்களின் புத்தகம் யோபு புத்தகத்திற்கு அடுத்தபடியாக கொடுக்கப்பட்டுள்ளது. தற்செயலாய் நிகழ்ந்த சம்பவம் அல்ல. சங்கீதம் ஒன்று, பாக்கியவான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், ஏனென்றால் அவன் கர்த்தருடைய மனிதன் என்று கூறுகிறது. யோபுவின் புத்தகத்தில் எப்போதும் இவ்வாறு நடைபெறுவதில்லை என்று கூறப்பட்டுள்ளது. வேதாகமத்தின் பொதுவான கருத்து என்னவென்றால், மனிதன் விதைத்ததையே அறுப்பான். ஆனால் இது எப்போதும் நடைபெறுவதில்லை. இதைத்தான் யோபுவின் புத்தகம் நமக்கு கூறுகிறது. கர்த்தர் சில வேளைகளில் நீதிமானை பரீட்சித்து பார்க்கிறார் என்று யோபு புத்தகம் கூறுகிறது. பரீட்சையானது அவனது நீதிமானின் தன்மையை நிலைநிறுத்தவும் ஆவிக்குரிய ஜீவியத்தில் மேலும் வளரவும் உதவுகிறது. சங்கீத புத்தகத்தின் பொதுவான கருத்து கர்த்தர் பாக்கியவானை அவனது தன்மைக்கேற்ப ஆசீர்வதிக்கிறார் என்பதாகும். இப்போது நாம் சங்கீதம் நூற்று இருபத்தி எட்டுக்கு நேராக நமது கவனத்தை திருப்புவோம். மீண்டுமாக இந்த சங்கீதத்திலும் நாம் பாக்கியவானின் ஆசீர்வாதத்தை குறித்து படிக்கிறோம். இந்த சங்கீதம் ஒவ்வொருவனும் பாக்கியவான் என்று ஆரம்பமாகிறது. அநேகர் இந்த ஒவ்வொருவனும் என்ற வார்த்தைக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கின்றனர். அதாவது உலகில் உள்ள அனைவரும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே என்று கூறுகின்றனர். இதனை ஒரு கோட்பாடு என்று கூறலாம். இந்த கோட்பாட்டை பின்பற்றுபவர்கள் கடவுள் அன்பாயிருக்கிறார், கடவுள் அனைவரையும் நேசிக்கிறார், ஆகவே கடவுளின் ஆசீர்வாதம் அனைவருக்கும் பொதுவானது என்று கூறுகின்றனர். மேலும் கடவுள் அன்பாயிருக்கிறார், அதனால் நரகம் என்ற ஒரு இடமும் இல்லை என்று நம்புகின்றனர். இந்த கோட்பாட்டை பின்பற்றுபவர்கள் இந்த வசனத்தின் மூலம் கடவுளின் ஆசீர்வாதம் அனைவருக்கும் உண்டு, அனைவரும் பாக்கியவான் என்று நம்புகின்றனர். நாம் வேதாகமத்தை படிக்கும்போது கர்த்தருடைய குணாதிசயம் ஒரு வானவில்லில் காணப்படும் நிறங்களைப் போன்றது என்று உணரலாம். கர்த்தர் அன்பாயிருக்கிறார், ஆனால் அன்பே கர்த்தர் என்று கூற முடியாது. பாக்கியவானின் ஆசீர்வாதமும் நிபந்தனைக்கு உட்பட்டது. நிபந்தனை இல்லாமல் ஆசீர்வாதம் இல்லை. இதைத்தான் சங்கீதம் நூற்று இருபத்தி எட்டு கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான், உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்று கூறுகிறது. இங்கே நாம் கவனிக்க வேண்டியது, அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். எல்லாரும் பாக்கியவான்கள் அல்ல. பாக்கியவானின் திட நம்பிக்கைக்கும் தெரிந்தெடுப்பிற்கும் கொடுக்கப்படும் பிரதிபலனே ஆசீர்வாதமாகும். கர்த்தருக்கு பயந்து நடக்கிற என்பதன் பொருள் கர்த்தரை விசுவாசிக்கிற மனிதன் என்பதாகும். விசுவாசிக்கிறவன் கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறான். துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமல் கர்த்தருடைய ஆலோசனையில் நடக்கிறான்.
கர்த்தருடைய ஆலோசனை என்பது கர்த்தருடைய வார்த்தையை குறிக்கிறது. ஆகவே தான் பாக்கியவான் ஆசீர்வதிக்கப்படுகிறான். இதே கருத்தை பவுல் கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் ஏழாம் எட்டாம் வசனங்களில் வலியுறுத்துகிறார். மோசம் போகாதிருங்கள், தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். தன் மாம்சத்திற்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தினால் அழிவை அறுப்பான். ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான். பவுல் இதை விசுவாசிகளுக்குத்தான் எழுதுகிறார். சகோதரரே, ஒருவன் யாதொரு குற்றத்தில் அகப்பட்டால் ஆவிக்குரியவர்களாகிய நீங்கள் சாந்தமுள்ள ஆவியோடே அப்படிப்பட்டவனை சீர்பொருந்த பண்ணுங்கள். நீயும் சோதிக்கப்படாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான் என்று கூறுகிறார். இதைத்தான் சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டு கூறுகிறது. அவனவன் செய்கைக்கு ஏற்ற பலனை அறுப்பான். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் ஆசீர்வதிக்கப்படுவான். இந்த சங்கீதத்தை நாம் ஆழ்ந்து வாசிக்கும்போது மற்றொரு காரியத்தையும் கவனிக்க வேண்டும். பாக்கியவானின் ஆசீர்வாதம் எவ்வாறு கர்த்தருடைய திட்டமாகிய உலக நன்மைக்கு வித்திடுகிறது என்று கூறப்பட்டுள்ளது. பொதுவாக மக்கள் தாங்கள் ஆவிக்குரியவர்கள் என்று எண்ணுகின்றனர். ஆகவே அவர்கள் நான் கர்த்தரையும் என் திட்டத்தில் இணைக்க திட்டமிட்டுள்ளேன், அவர் நான் செய்யும் தொழிலில் பங்காளியாயிருப்பார் என்று கூறுவதை கேட்டிருப்போம். வேதாகமம் இதற்கு எதிரான கொள்கையை வலியுறுத்துகிறது. கர்த்தர் நம்மை தம்முடைய திட்டத்தில் இணைத்துக் கொள்ள விரும்புகிறார். நாம் தேவன் மீது அன்பு கூறும்போது அவர் நன்மைக்கேதுவாக எல்லாவற்றையும் மாற்றி அமைக்கிறார். தம்முடைய திட்டத்தை செய்ய நம்மை அழைக்கிறார். நாம் யோபுவின் புத்தகத்தில் படித்தது போல், கர்த்தாவே, நான் பாக்கியவானாயிருப்பதினால் நீர் எனக்கு என்ன செய்வீர் என்று கேளாமல், கர்த்தாவே, நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்க வேண்டும். நாம் கர்த்தருக்கு பயந்து நமது வழியை அவருக்கு ஒப்புக் கொடுக்கும்போது அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். இப்போது கர்த்தர் நம்மை எவ்வாறு ஆசீர்வதிக்கிறார் என்று சிந்திப்போம். முதலாவது, கர்த்தர் தமக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிற மனிதனை கண்டுபிடிக்கிறார். பின் அவனை ஆசீர்வதிக்கிறார். தொடர்ந்து அவன் மனைவியை ஆசீர்வதிக்கிறார். கர்த்தரின் ஆசீர்வாதம் ஒரு மனிதன் வழியாய் அவனது மனைவிக்கு கடந்து செல்கிறது. அதனால் அவன் மனைவி வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை கொடியாக மாறுகிறாள். கர்த்தரின் ஆசீர்வாதம் இவர்கள் இருவர் வழியாய் பிள்ளைகளுக்கும் கடந்து செல்கிறது. பிள்ளைகள் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மரக் கன்றுகளாய் மாறுகின்றனர். ஒலிவ மரமும் கனி கொடுக்கும் வாழ்வை குறிக்கிறது. பின்னர் அந்த ஆசீர்வாதம் குடும்ப வட்டத்தை தொடர்ந்து சீயோனுக்கு செல்கிறது. சீயோன் என்பது பழைய ஏற்பாட்டு சமுதாயத்தை குறிக்கிறது. இந்த ஆன்மீக சமுதாயத்தின் வழியாக எருசலேம் நகரத்தையும் இஸ்ரவேல் தேசத்தையும் கடைசியாக உலகத்தையும் ஆசீர்வாதம் சென்றடைகிறது.
கர்த்தர் ஒரு குடும்பத்தையும் ஒரு குடும்பம் மூலமாய் முழு நாட்டையும் ஆசீர்வதிப்பதைத்தான் இந்த சங்கீதம் கூறுகிறது. கர்த்தரின் திட்டத்தில் ஒரு திருச்சபை அல்ல, குடும்பம்தான் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த சங்கீதத்தின் செய்தியை தெளிவாக புரிந்து கொள்ள ஒரு கேள்வியை எழுப்புவது அவசியமாகிறது. ஒரு தேசம் தவறான பாதையில் சென்று கொண்டிருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அந்த குழப்பத்திற்கான காரணத்தை நாம் எவ்வாறு கண்டுபிடிப்பது? தேசத்திலோ இல்லையெனில் நகரத்திலோ குழப்பம் ஏற்படும் போது குடும்பத்தை உற்றுப்பார் என்று சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டு கூறுகிறது. குடும்பத்தை உற்று பார்க்கும்போது குடும்ப தலைவனை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அந்த ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்ப தலைவன் மூலமாகவே நகரமோ இல்லையெனில் தேசமோ சந்திக்கப்படுகிறது. அந்த குடும்ப தலைவன் தேவனுடைய வார்த்தைகளை விசுவாசித்து அவருடைய வழிகளில் நடக்கும்போது ஆசீர்வதிக்கப்படுகிறான். பின்னர் அந்த ஆசீர்வாதம் அவன் மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் நகரத்திற்கும் தேசத்திற்கும் கடந்து செல்கிறது. ஆகவே ஒரு தேசத்தின் நன்மை ஒரு மனிதனில் துவங்குகிறது. இந்த சங்கீதம் எவ்வாறு ஒரு பாக்கியவான் மூலமாக தேவன் தேசத்தை சந்திக்கிறார் என்பதை எடுத்துக் கூறுகிறது. தேவனுடைய அடிப்படை அலகு குடும்பம், குடும்பத் தலைவன். ஆகவே தான் இயேசு பேதுருவை அழைக்கும்போது உன்னை மனிதர்களை பிடிக்கிறவன் ஆக்குவேன் என்று கூறுகிறார். ஒரு போதகர் வெகு நாட்களாக ஊழியம் செய்த அனுபவத்திலிருந்து கூறும்போது, முதலாவது குடும்பத் தலைவனை ஆதாயம் செய்ய வேண்டும் என்று கூறுகிறார். பெண்களையும் சிறுவர்களையும் கூட்டி ஊழியம் செய்யும்போது முழு குடும்பத்தையும் ஆதாயம் செய்ய முடியாது. நாம் எத்தனை வருடங்கள் செலவழித்தாலும் வீண். அந்த குறிப்பிட்ட பெண்களும் சிறுவர்களுமே தேவனை ஆராதிப்பார்கள். ஆனால் இரண்டு மூன்று வருடங்கள் சிரமம் எடுத்து குடும்ப தலைவர்களை ஆதாயம் செய்யும் போது அவன் மூலமாக, அவன் அனுபவிக்கும் ஆசீர்வாதங்கள் மூலமாக முழு குடும்பமும் கர்த்தருக்குள்ளாக வழிநடத்தப்படுவார்கள் என்று கூறுகிறார். அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து மனிதர்களை பிடிக்கிறவர்களாக்குவேன் என்று கூறினார். நாம் மனிதனை பிடிக்கும்போது முழு குடும்பமும் தேவனை விசுவாசிக்கிறது. சங்கீதம் நூற்று இருபத்தி எட்டு இயேசுவின் வழியை கையாளுகிறது. இந்த முறை மனிதனில் ஆரம்பிக்கிறது. ஒரு மனிதன் கர்த்தரை விசுவாசித்து அவர் வழிகளில் நடக்கும்போது கர்த்தர் அவனை ஆசீர்வதிக்கிறார். அந்த ஆசீர்வாதம் அவன் மனைவியையும் பிள்ளைகளையும் கடந்து அந்த குடும்பமே தேசத்தின் ஆசீர்வாதத்திற்கு திறவுகோலாய் செயல்படுகிறது.
அன்பானவர்களே, இந்நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் அநேக நன்மைகளை பெற்றிருப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம்.
நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை எங்களுக்கு எழுதி தெரியப்படுத்துங்கள். எங்கள் முகவரி: வேத பாடசாலை, விஸ்வவாணி, தபால் பெட்டி எண் முப்பத்தி நான்கு, திருநெல்வேலி இரண்டு, தமிழ்நாடு. மீண்டும் கூறுகிறோம், வேத பாடசாலை, விஸ்வவாணி, தபால் பெட்டி எண் முப்பத்தி நான்கு, திருநெல்வேலி இரண்டு, தமிழ்நாடு.